அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினான்கினுடைய அசல் வினாத்தாள், TET paper one psychology paper, அதனுடைய வினாத்தாள் வினாக்களும் அதற்கான விடைகளையும் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தலைமை பண்பு என்பது அவர்கள் செயல்படும் விதத்தின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கலாம் என்று லிபிட் மற்றும் ஒயிட் குறிப்பிடுகின்றார்கள். மூன்று வகைகளாக பிரிக்கலாம். மனத்தினால் பொருள்களை பற்றிய தெளிவான சிந்தனையை பெறுவதே கவனம் என்று வரையறை செய்தவர் ராஸ். மனவெழுச்சி நுண்ணறிவு என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் மேயர் மற்றும் சலோவி. ஸ்கின்னர் அதிக முக்கியத்துவம் கொடுத்தது எதற்காக? ஸ்கின்னர் அப்படிங்கிறது செயல்படு நடத்தை. சரிங்களா? அடுத்து ஈடு செய்தல் என்பது எது? தற்காப்பு நடத்தை, அதாவது காம்பன்சேஷன் சொல்லுவாங்க. அது அதற்காக செய்யப்படுகின்ற நடத்தையின் பெயர் அது. Origins of intelligence in the child was, அதாவது இந்த நூலை எழுதியவர் ஜிஎன் பியாகே, அதாவது ஜான் பியாஜேன்னு நம்ம படிச்சிருப்போம். இங்கே ஜீன் பியாகேன்னு கொடுத்துருக்காங்கப்பா. அதனால தான் எப்பவுமே வந்து ஆங்கிலத்தில் பாருங்கன்னு சொல்றது அதுதான். இதில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சரிங்களா? அடுத்து மீதம் மீறிய திரும்ப கூறும் பயிற்சி கற்றலுக்கு உதவாது என எந்த உளவியல் கோட்பாடு கூறுகின்றது? அமைப்பியல் கோட்பாடு. அதாவது திரும்ப கூறுதல் பயிற்சி நல்லதுதான், ஆனால் மிதம் மீறிய திரும்ப கூறும் பயிற்சி என்பது கற்றலுக்கு உதவாது என்று அவர் கூறுகின்றார். அமைப்பியல் கோட்பாடு. ரோஷாக்கு மைத்தட சோதனையில் உள்ளவை எத்தனை அட்டைகள்? பத்து அட்டைகள். மனவயது என்னும் வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் ஆல்ஃபிரட் பீனே. குமர பருவத்தில் எதிர்கொள்ளும் மன சமூக பிரச்சனையாக இ ஹெச் எரிக்சன் எதனை விவரித்துள்ளார்? அதாவது தன்னை பற்றிய நிலையான கருத்து வெர்சஸ் தன்னை பற்றிய தெளிவற்ற குழப்பமான கருத்து. ஒரு நிலையான கருத்து இருக்கும் அல்லது குழப்பமான கருத்து இருக்கும். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு போராட்டம் தான் சமூக பிரச்சனை, மன சமூக பிரச்சனை என்று அவர் எரிக்சன் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து ஒருவருடைய நடத்தையில் தாக்கத்தை ஏற்படுத்துவதிலும் ஆளுமையை வடிவமைப்பதிலும் சுற்றுச்சூழல் சக்திகளே முழுமையான காரணிகள் என்று கருதுகின்ற உளவியல் பிரிவு நடத்தை இயல், பிஹேவியரிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இப்ப. அடுத்து அறிவியல் முறையை பயன்படுத்தி உளவியல் சிக்கல்களை ஆய்வதற்கு முதன் முதலில் இந்தியாவில் ஆய்வகம் எங்கு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? அதாவது கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறில் ஆரம்பிக்கப்பட்டது. பொருள் இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் முர்ரே மற்றும் மார்கன். கிருஷ்ணரின் ஆளுமை வகைப்பாடுபடி சுறுசுறுப்பு, நல்லையே எதிர்பார்த்தல், இணங்கி செய்தல் ஆகிய வகைப்பாடு கொண்டவர் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட உடல் அமைப்பை கொண்டவர் அப்படிங்கிறது சமச்சீரான உடல்வாகு. இது பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு உடல்வாகும் அமைப்பும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும் அப்படிங்கிறது கிருஷ்ணர் வந்து அவருடைய பர்சனாலிட்டி கேட்டகரி பிரிக்கிறாரு. அது இது பார்த்தீங்கன்னா தனி பதிவு இருக்குப்பா, இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஆக சமச்சீரான உடல்வாகுல இத்தகைய எண்ணங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? அடுத்து குழந்தை ஒரு சிந்தனை நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்லும் கருத்தினை விளக்கிட பியாஜே என்பவரால் பரிந்துரைக்கப்பட்ட செயல் அமைப்பு என்பது இவ்வாறு அறியப்படுகிறது. அதாவது சமநிலை ஆக்கம். கணிதம் கற்றல் மூலம் இயற்பியல் பாடத்தில் உள்ள எண்ணியல் தொடர்பான கணக்குகளை தீர்க்க உதவுதல் என்பது கற்றல் மாற்றம். இதிலிருந்து கற்றதை வந்து அதற்கு பயன்படுத்துவது, எனவே அதன் பெயர் கற்றல் மாற்றம். நுண்ணறிவு என்பது நினைவாற்றல் அல்ல. அதாவது இரண்டு கருத்துக்கள் கொடுக்குறாங்கப்பா, இதுல எது சரியானது அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? நுண்ணறிவு என்பது நினைவாற்றல் அல்ல. நுண்ணறிவு என்பது பயிற்சியினால் பெறப்படும் திறன் அல்ல. அதாவது இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து மெமரி கிடையாது. அதே மாதிரி நம்ம தினமும் பயிற்சி எடுப்பதனால் பெறுகின்ற திறன் கிடையாது அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். இதோட சரியான விடை வந்து வாக்கியங்கள் ஒன்று மற்றும் இரண்டு சரி. அம்மா எப்படி அம்மா? நுண்ணறிவு என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது சாதாரண உடல் இதுல இருந்து தோன்றுவது, அது வந்து மெமரி கிடையாது. அதே போல தினம் பயிற்சி செஞ்சோம்னாக்கா இன்டெலிஜென்ஸ் என்பது கிடையாது என்பதுதான் இந்த கோட்பாடு. கீழ்கண்ட தேர்வுகளில் எது தனியார் செயற் சோதனை வகையை சார்ந்தது? வார்த்தை தேர்வு. சரிங்களா? அடுத்து கணக்கெடுப்பு சேகரிப்பு முறை உண்மையில் எந்த அணுகுமுறைக்கு ஒரு சிறந்த மாற்று முறை ஆகும்? பரிசோதனை வகை அணுகுமுறைக்கு மாற்றம் ஆகும். அதாவது உளவியல் அணுகுமுறைன்னு சொல்லி ஒவ்வொரு வகை இருக்கின்றன. இந்த இங்க கொடுக்கப்பட்டிருக்கின்ற வகைகள் ஒவ்வொன்றும் அது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு தனிப்பதிவு இருக்குப்ப நினைக்கிறேன், படியுங்கள். நேர்காணல் அணுகுமுறையும் இருக்கு. அந்த மாதிரி அறிவியல் வகை அணுகுமுறை, விவர வகை அணுகுமுறை, விவர வகை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது டெஸ்கிரிப்ட் டைப்ல வந்து அந்த குழந்தைய அணுகிட்டு எடுக்கின்ற முறை. சரிங்களா? ஒரு மனிதனுடைய மன முதிர்ச்சியை குறிப்பது எது?
மன வயது, மென்டல் ஏஜ். அடுத்து கீழ்கண்டவற்றில் எது சமூக முதிர்ச்சி பெற்றவரிடம் காணப்படும் பண்பு அல்ல? பார்த்தீங்கன்னாக்கா அவரிடம் காணப்படுவது வந்து சுயநோக்குடன் செயல்படுதல் என்பது காணப்படுகின்ற பண்பு அல்ல. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை என்று கருதப்படுபவர் யார்? அதுவும் நம்ம பார்த்திருக்கின்றோம், ஆல்ஃபிரட் பீனே. இங்க பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ஆல்ஃபிரட் பின்னட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம பாடப்பகுதி எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஆல்ஃபிரட் பீனே அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அதனால சொல்கிறேன், மீண்டும் ஒரு முறை ஆங்கிலத்தில் இருக்கின்றதை பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப பெயர்கள் மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கிறது நல்லது. ஆளுமை பண்புகளில் ஒன்றான உணர்வுகளை கட்டுப்படுத்தல் என்பதற்கு எதிர்பொருள் தருகின்ற சொல் எது? உணர்ச்சி வசப்படுதல். இது வந்து கட்டுப்படுத்துதல், இது வசப்படுதல். சரிங்களா? அடுத்து கேட்டலின் உளப்பண்புகள் கூறுகள் வினா வரிசைப்படி உளப்பண்பு கூறுகளின் எண்ணிக்கை எத்தனை? பதினாறு. இப்பதான் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால ஒரு பதிவு நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு நேர்பண்பு, அதாவது ஒரு ஒரு ப பண்பு கூறுக்கு இரண்டு முனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதன்படி பார்க்கும்பொழுது அது பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு உளப்பண்பு கூறுகள் இருக்கின்றன. அடைவு ஊக்கத்தை என்ஏசிஹெச் என்ற குறியீட்டின் மூலம் குறிப்பிட்ட உளவியல் ஆளர் மெக்லிலாண்ட். அடலசன்ஸ் என்ற லத்தீன் வார்த்தை அடலசியர் என்ற வினைச்சொல்லின் பொருள் என்ன? வளருதல். அடலசன்ஸ்னாலும் வளருது இந்த தன்மை தான். அதனுடைய வினைச்சொல் என்றாலும் அது வளருதல் தான். பேசிக் ஒரே இதுதான். சரிங்களா? அடுத்து தவறான புலன் காட்சி என்பது எது? அது திரிபு காட்சி. ஒரு கோடுகள் போட்டு இருக்கும், அதை பார்த்தா திடீர்னு பார்த்தா நிறைய இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் இருக்க மாதிரி இருக்கும். அதே போன்று ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருப்பது போன்று தோன்றும். இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் திரிபு காட்சி. அடுத்து கீழ்கண்டவற்றுள் நடைமுறை உளவியல் பிரிவில் இல்லாதது எது? குழந்தை உளவியல். ஒரு குழந்தையின் முன்னேற்றம் எந்த நிலையிலிருந்து தொடங்குகின்றது? இவருடைய கருத்தின்படி பார்க்கும்போது குழந்தை பருவத்திற்கு முந்தைய நிலையிலிருந்து தொடங்குகிறது. ஒழுக்க வளர்ச்சியில் மரபுக்கு முற்பட்ட நிலையில் குழந்தையிடம் காணப்படுகின்ற பண்பு தண்டனைக்கு தப்பித்தல். சரிங்களா? ஆக இரண்டாயிரத்தி பதினான்கினுடைய அசல் வினாத்தாள் tet paper one குரியது இந்த பதிவில் நான் பார்த்தோம். இதனுடன் தொடர்புடைய பதிவுகள் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து பதியுங்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா பியாஜோவோடது, ஆல்ஃபிரட் பினோவோடது, கேட்டல், இந்த மாதிரியான உளவியல் அறிஞர்கள். அதே போன்று இன்டெலிஜென்ஸ் அது பற்றிய தொகுப்பு இருக்கின்றது, இணைக்கிறேன். இப்போ அதே போன்று நுண்ணறிவு வயது எப்படி கணக்கிடுதல் அப்படிங்கிறது அதனுடைய பதிவை இணைக்கிறேன், இணைத்து பதியுங்கள். கட்டாயமாக இந்த பகுதியிலிருந்து வினாக்கள் வரக்கூடிய பகுதி. இப்போ சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.